கண் திருஷ்டியில் அதிகமாக பாதிக்கப்படுவது நம்ம குழந்தைகள் தான். இந்த சின்ன குழந்தைகளை நம்ம அலங்காரம் செய்து அழகாக அப்படியே வெளியே கொண்டு போகும்போது சிலர் கண்ணு படும்போது அந்த குழந்தைகளுக்கு காய்ச்சல், முகத்தில் சிவப்பு நிற புள்ளிகள், கடுமையாக அழுது கொண்டிருக்கும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் நம்ம தாங்க வேண்டியிருக்கும். குழந்தைகளில் திருஷ்டிப்பட வைக்கும் இடத்துல நம்ம முக்கியமாக கவனிக்கணும். ஏன்னா குறிப்பிட்ட சிலரால் மாத்திரம் திருஷ்டிப்படாது. குழந்தை எத்தனை பேர் ரசிக்கிறாங்களோ அவங்க கண்ணில் உள்ள திருஷ்டி எல்லாமே படும். நம்ம வெளியே கொண்டு போகும்போது சிலவங்க சிலப்போ நினைப்போம், அந்த ஆள் மட்டும்தான், ஒரு குறிப்பிட்ட ஆளை மட்டும்தான் நினச்சிருப்போம். அந்த ஆள் என் குழந்தைய பார்த்தது சரியில்லை, அதனால தான் என் குழந்தைக்கு திருஷ்டி பட்டது அப்படின்னு நினைக்காதீங்க. குறிப்பாக சின்ன குழந்தைகள ஒரு 5 வயசுக்கு உள்ளவரை குழந்தைய பொறுத்த வரைக்கும் ஒரு பரவலை எல்லாருமே தான் ரசிப்பாங்க குழந்தைய. அந்த ரசனை, அந்த கண்ணு தான் நம்ம குழந்தைய பாதிக்குது. அந்த வகையில் குழந்தைக்கு வரும் கண் திருஷ்டியை எப்படி இந்த நோய்கள் வராமல் தடுப்பது எப்படின்னு நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்து அதனை கைகளால் மூடிக்கொண்டு குழந்தையின் தாயின் மடியில் அமர வைத்து இடமிருந்து வலமாக 3 முறையும் வலமிருந்து இடமாக 3 முறையும் சுற்றி போட வேண்டும். குழந்தையுடன் தாயையும் சுற்றி போட வேண்டும். உப்பு கரைவது போல குழந்தைகள் மீதுள்ள கண் திருஷ்டியும் காணாமல் போய்விடும் என்பது ஐதீகம். குழந்தை எதையாவது பார்த்து பயந்து திருஷ்டி பட்டு விட்டால் சாப்பிடாமல் அடம் பிடித்து கொண்டே இருக்கும். அப்படியான நிலை வந்தால் தொடப்பங்குச்சியை கொளுத்தி குழந்தையை சுற்றி போட வேண்டும். இப்படி செய்தால் குழந்தைகள் மீதுள்ள கண் திருஷ்டி கழியும். இன்னொரு விஷயம், அந்த தொடப்பங்குச்சியை கொளுத்தி சுற்றி போடும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த பதிவு நான் சொல்லுறதுதான் சொல்லி குழந்தைங்க மேலே சூட போட்டுறாதீங்க. எதிலையும் பக்குவமாக கவனமாக செயல்படுவது மிகவும் நல்லது. கண் திருஷ்டிகள் அதிகரித்து குழந்தை கீழே விழுந்து அடிபட்டு விட்டால் உடனே செங்கல் அல்லது மண்ணாங்கட்டி எடுத்து குழந்தையின் தலையை 3 முறை சுற்றி பிறகு தூக்கி உடைக்கணும். இது குழந்தை மீதுள்ள திருஷ்டியை இறக்கும். குழந்தை சாப்பிடாமல் அடம் பிடித்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் அவர்களை திட்டாமல் திருஷ்டி கழிப்பது நல்லது. சாப்பாடு ஊட்டிய தட்டில் குழந்தையை கை கழுவ வைத்து அதனை சுற்றி போட வேண்டும். அப்போது சாப்பாடு கொடுக்கிற இடத்துல நம்ம குழந்தைய வெளியே கொண்டு வரோம். அப்போ தான் எங்கள் ஊர்லெல்லாம் கொதின்னு சொல்லுவாங்க கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளே.
அந்த வெளியே வந்து நிற்கும்போது பறவைகள், பூச்சிகள், அப்போ அந்த குழந்தை வீட்டுக்குள்ளே இருந்து சாப்பிடாது. குழந்தை நம்ம வெளியே கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்தாக்கணும். அப்போது தூக்கி கொண்டு வந்து தாத்தா பாட்டி அம்மா யாராக இருந்தாலும் தூக்கி கொண்டு வந்துட்டு நிற்கும்போது நாய், பூனை, பறவைகள் உள்ளிட்ட விலங்குகள் எல்லாம் அந்த குழந்தைய பார்க்கும். அந்த சாப்பாடு தட்டிலேருந்து ஒரு நுள் எடுத்து அந்த விலங்குகளுக்கு போடுவது மிகவும் சால சிறந்தது. காகமாக இருந்தால் காகம், நாயாக இருந்தால் நாய், எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் அதை போட்டால் அந்த திருஷ்டி அதோட கரைஞ்சு போகும். 5 வயசு குழந்தைன்னு சொல்லியிருப்பேன், ஆனால் ஒரு சின்ன ஒரு மாற்றம் கூட இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெற்ற தாய் தகப்பனுக்கு 30-40 வயசானாலும் குழந்தைகள் தான். அந்த வகையில் மேற்படிப்பு படித்து வரும் குழந்தைகள், இல்லைன்னா 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு எந்த வகுப்பில் படிக்கும் பிள்ளைகள் ஒரு விருது வாங்குது, ஒரு ப்ரைஸ் வாங்குது டான்ஸ் ஆடி, அந்த மாதிரிப்பட்ட சந்தர்ப்பங்களில் கவனமாக திருஷ்டி சுற்றி போட வேண்டியது முக்கியமான விஷயம். எளிமையான விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். இது சின்ன குழந்தைகளுக்கு மட்டும் செய்வதற்கு அல்ல, பெரியவங்களுக்கும் பெரிய குழந்தைகளுக்கும் செய்யலாம். இப்போ உள்ள புதிய பெண்களுக்கு இதெல்லாம் சொன்னால் புரியாது. அதுக்கு தான் வீட்டில் வயசான தாத்தா பாட்டி வேணும். வயசான அம்மா அப்பா இருந்தால் இதெல்லாம் விளக்கமாக சொல்லிக் கொடுப்பாங்க. இதெல்லாம் அறிவியல் ரீதியாகவும் நிறைய காரியங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கு. உப்பு எப்போவுமே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் பொருள், எந்த ஒரு எதிர்ப்பையும் தாங்கக்கூடிய ஒரு பொருள் உப்பு. அதை சுற்றும்போது குழந்தையை சுற்றியுள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே எல்லாமே நெகட்டிவாக குழந்தைக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதனால் இந்த விஷயங்களை புறந்தள்ளாமல் கேட்டு பயன்பட்டு சுபிஷமாய் வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஓம் நம சிவாய.